வணக்கம் நண்பர்களே, தாய்மார்களே. மதுரை மாவட்டத்தில் உள்ள அண்ணாநகர் சொக்கிக்குளம், பழங்கானத்தம் ஆனையூர், திருமங்கலம், மேலூர், உசிலம்பட்டி உழவர் சந்தைகளில் இன்று ஐந்து பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை. நண்பர்களே, இந்த ஏழு உழவர் சந்தைகளில் இன்றைய தினம் விற்கப்படும் காய்கறிகள் விலை விவரம் தெரிஞ்சுக்கலாம். உருட்டு தக்காளி ஒரு கிலோ அறுபது ஐம்பத்தி ஐந்து, கீரி கத்திரிக்காய் ஐம்பது நாற்பத்தைந்து, கம்மா கத்திரிக்காய் ஐம்பது, பால் கீரி கத்திரிக்காய் நாற்பத்தைந்து நாற்பது, நீல புடலை நாற்பத்தி ரெண்டு முப்பது, குட்டப்புடலை நாற்பது முப்பத்தாறு, நீல பீர்க்கு அறுபது ஐம்பத்தி ஐந்து, பாகற்காய் சிறியது இரநூற்றி நாற்பது இரநூற்றி இருபது, பாகற்காய் பெரியது நாற்பத்தி எட்டு நாற்பது, பாகற்காய் மீடியம் சைஸ் ஐம்பத்தி ஐந்து ஐம்பது, அவரை நைஸ் எண்பது எழுபத்தைந்து, அவரை பட்டை நூறு தொண்ணூறு, அவரை பெல்ட் எண்பத்தி ஐந்து எண்பது, கொத்தவரை நாற்பத்தி ரெண்டு முப்பத்தி ஆறு, முள்ளங்கி நாற்பத்தி ரெண்டு முப்பத்தி ஆறு, முருங்கைக்காய் இரநூற்றி எண்பது நூற்றி எண்பது நூற்றி முப்பது, தேங்காய் அறுபத்தி ரெண்டு ஐம்பத்தி எட்டு, பாலக்காடு சேனைக்கிழங்கு அறுபது ஐம்பத்தி ஐந்து, கருணைக்கிழங்கு எழுபது அறுபத்தைந்து, சின்ன வெங்காயம் எழுபது அறுபது, பெரிய வெங்காயம் எழுபது அறுபத்தி எட்டு, கொடைக்கானல் உருளைக்கிழங்கு அறுபது ஐம்பத்தி எட்டு, கொடைக்கானல் கேரட் அறுபது ஐம்பது, ஊட்டி கேரட் எழுபது அறுபது, பீட்ரூட் நாற்பது முப்பது, ஊட்டி பீட்ரூட் ஐம்பத்தி ஐந்து ஐம்பது, முருங்கை பீன்ஸ் எழுபது அறுபது, ஜெர்மன் பீன்ஸ் அறுபது ஐம்பது, மட்டர் பீன்ஸ் பெரியது நூற்றி அறுபது நூற்றி ஐம்பது, சோயா நூற்றி பத்து தொண்ணூறு, முட்டைக்கோஸ் முப்பத்தி ஆறு முப்பது, காலிஃப்ளவர் இருபத்தி ஐந்து இருபது பதினைந்து, நூல்கோல் நாற்பது முப்பத்தாறு, டர்னிப் அறுபது ஐம்பது, காளான் இரநூறு கிராம் ஐம்பது நாற்பத்தைந்து, வெண்டைக்காய் நாற்பது முப்பது, சவ் சவ் இருபது பதினெட்டு, கோவக்காய் அறுபத்தி ஐந்து அறுபது. இதோட நம்ம உழவர் சந்தையில் பழங்கள், கீரைகள், இஞ்சி, புதினா, கருவேப்பிலை, மல்லி, பூண்டு, மிளகாய் வகைகள் எல்லாம் கிடைக்குதுங்க. நண்பர்களே, உழவர் சந்தையில் விவசாயிங்க காய்கறிகளை நேரடியாக ஃப்ரெஷ்ஷாக கொண்டு வந்து விற்பனை செய்கிறாங்க. எங்கள் சேனலில் கடல் மீன்கள் விலை, பூக்கள் விலை தெரிஞ்சுக்கலாம். பாருங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்தி சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.